Mother TV சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் எஸ்ஏபி ஸ்டெல்லா. நமது கத்தோலிக்க கல்வி நிறுவனங்களை அறிவோம் என்ற நிகழ்ச்சியில் தஞ்சை மறை மாவட்டத்தில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பற்றி அறிய கல்லூரி செயலர் மற்றும் தாளாளருமான அருட்பணி ஜான் சக்கரியாஸ் அவர்களை சந்திக்க உள்ளோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்மா.
ஃபாதர், நம்ம அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி சொல்லுங்க ஃபாதர்.
அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏழை எளிய மாணவர்களுக்காக முன்னாள் ஆயர் மேதகு டாக்டர் தேவதாஸ் அம்புரோஸ் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. தொடக்கத்தில் அறுபத்தி இரண்டு மாணவர்களோடு தொடங்கிய இந்த கல்வி நிறுவனமானது இன்று ஏறக்குறைய இரண்டாயிரத்தி அறுபது மாணவ மாணவிகளை கொண்ட ஒரு கல்வி நிறுவனமாக இருக்கின்றது. இந்த கல்வி நிறுவனத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக படித்த எத்தனையோ மாணவ மாணவிகள் உயர் பொறுப்புகளிலே இருக்கிறார்கள். இந்த கல்வி நிறுவனத்துடைய முக்கிய நோக்கம் என்பது சாதாரண மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் உயர்ந்த கட்டமைப்புகளுடன் கூடிய கல்வி, ஒழுக்கம் இவற்றை கற்றுக் கொடுத்து அவர்களை சமுதாயத்தில் சிறந்த குடிமக்களாக மாற்ற விரும்புவதுதான்.
இந்த காலேஜில் யூஜி கோர்ஸ் எத்தனை இருக்கு, பிஜி கோர்ஸ் எத்தனை இருக்கு மற்றும் பிஹெச்டி கோர்ஸ் எத்தனை இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
ம் எங்களுடைய கல்லூரியில வந்து இளங்கலை யூஜி பதினாறு பிரிவுகளும், முதுகலை பிஜி ஒன்பது பிரிவுகளும், ரிசர்ச் ஆராய்ச்சி படிப்புகள் நான்கு பிரிவுகளும் இருக்கின்றன. இளங்கலையில பார்த்தோம்னாக்க தமிழ், இங்கிலீஷ், தென் அறிவியல் சம்பந்தமாக கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல். மேலும் கம்ப்யூட்டர் சம்பந்தமானதுன்னு பார்த்தோம்னாக்க information technology, computer science, data science, இப்பொழுது அதிகமாக பயன்படக்கூடிய டேட்டா சயின்ஸ் கடந்த ஆண்டே தொடங்கினோம். B C A, bachelor of computer applications, இந்த நான்கு பாடப்பிரிவுகள் இருக்கின்றன. கலை பிரிவிலே பார்த்தோம் என்றால் B Com general, B Com bank management, B Com computer applications, then management studies, அதில் பார்த்தோம்னாக்க பிபிஏ, இந்த ஒன்பது இந்த பதினான்கு பாடப்பிரிவுகள் இருக்கின்றன. முதுகலையில் ஒன்பது பாடப்பிரிவுகள்.
அறிவியல் பக்கம் பார்த்தோம்னாக்க இயற்பியல், வேதியியல், விலங்கியல் இது மூணுலையும் மேல்நிலை படிப்பு இருக்கின்றது. அதை தாண்டி போனோம்னாக்க கம்ப்யூட்டர் சம்பந்தமாக BCom CA, M Com CA இருக்கின்றது. Then I T, M M M S C I T இருக்கின்றது. இவைகள் முதுகலை பட்டத்தில் இருக்கின்றன. ஆராய்ச்சி பக்கம் போனோம்னாக்க இங்கிலீஷ், தென் காமர்ஸ், சிஎஸ், இன்னும் ஒரு பிரிவு, மொத்தம் நான்கு பாடப்பிரிவுகள் இருக்கின்றன. இதோடு எங்கள் கல்லூரியினுடைய சிறப்பு அம்சமாக கொள்வது நாங்கள் விஸ்காம் டிபார்ட்மெண்ட், இளங்கலையிலே விஸ்காம் டிபார்ட்மெண்ட்டும் சிறப்பான முறையிலே இயங்கி வருகின்றது.
என்ன மாதிரியான எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ் ஆக்டிவிட்டிஸ் நம்ம கல்லூரியில முன்னெடுக்கப்படுகிறது ஃபாதர்?
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ங்கிறது மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க பள்ளி பருவத்தில் அவங்களுக்கு காலையில் ஒன்பது மணிக்கு அல்லது எட்டரை மணிக்கு க ஸ்கூல் ஆரம்பித்தாங்கன்னா சாயங்காலம் நாலரை மணி வரைக்கும் அவங்களுக்கு ஸ்கூல் இருக்கும். காலேஜ் வந்து அது மாதிரி இருக்காது. இப்போ வந்து பெரும்பாலான கல்லூரிகளில் ஷிஃப்ட் ஒன், ஷிஃப்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். காலையில் நடைபெறக்கூடிய கல்லூரி, மாலையில் நடைபெற கல்லூரி. நம்ம காலேஜில் காலையில் மட்டும்தான் வச்சிருக்கிறோம். இந்த காலையில் மதியத்துக்கு மேலே நாம் வந்து அவங்களுக்கு add on courses, value add on courses, then sports, தட்டச்சு, டைப் ரைட்டிங், டேலி, இது போன்ற கம்ப்யூட்டர் சம்பந்தமான கோர்ஸு, ஹார்ட்வேர் சம்பந்தமான கோர்ஸு இவைகளை செய்து கொடுக்கிறோம். இத்தோடு கூட தமிழக அரசுடைய திட்டமான புதுமை பெண், நான் முதல்வன், தமிழ் புதல்வன் இவை போன்ற தமிழ் புதல்வனும் புதுமை பெண்ணும் ஸ்கீம், அதன் மூலம் மாணவர்கள் பயன்பெறுகிறார்கள் தமிழக அரசினுடைய உதவியோடு. நான் முதல்வன் என்பது அவர்களுடைய திறன் மேம்பாட்டு பயிற்சிக்காக கொடுக்கப்படுகின்றது. அதனை திறம்பட நமது கல்லூரியிலே பயன்படுத்துகின்றோம்.
நம்ம கல்லூரியோட நோக்கம் என்ன ஃபாதர்?
அன்னை வேளாங்கண்ணி கலை அறி மற்றும் அறிவியல் கல்லூரியுடைய தலையாய நோக்கம் அப்படின்னாக்க எஜுகேஷன், எத்திக்ஸ், எக்ஸலன்ஸ், கல்வி, ஒழுக்கம், ஒழுக்கத்தோடு கூடிய மேம்பாடு. இதான் வந்து மாணவர்களை கல்வியோடு மட்டும் நிறுத்தாமல் அதோடு சேர்ந்த ஒழுக்கமும் இருக்கும் பொழுது மட்டுமே அவர்கள் சமுதாயத்திலே சிறந்தவர்களாக வருவார்கள் என்பதற்காகத்தான் எஜுகேஷன், எத்திக்ஸ், எக்ஸலன்ஸ் என்று இந்த மூன்றையும் எங்களுடைய தாரக மந்திரமாக வைத்திருக்கின்றோம்.
மாணவ மாணவியருக்கு தனித்தனி விடுதி வசதி இருக்கா?
ஆம்,
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஃபாதர்.
தஞ்சை மறைமாவட்டம் ஒரு கிராமப்புறங்களை அதிகமாக கொண்ட மறைமாவட்டம். ஏறக்குறைய நூறு பங்குகள் இருக்கின்றன. இந்த நூறு பங்குகளிலே அறுபது அல்லது அறுபத்தி ஐந்து பங்குகள் கிராமப்புறங்களை சார்ந்த பங்குகள். அதனாலதான் வந்து தஞ்சையினுடைய ஆயர்கள் எப்பவுமே ஒவ்வொரு பங்கிலும் ஒரு போர்டிங் அமைத்து அந்த போர்டிங்ல படிக்க வச்சாங்க. கல்லூரி அளவுக்கு வரும் பொழுது அவர்களுக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பு இல்லாமல் தவிப்பதை கண்டுதான் இந்த கல்லூரியானது ஏற்படுத்தப்பட்டது. மாணவர்களுக்கென்று ஏறக்குறைய இருநூறு மாணவர்கள் தங்கக்கூடிய அளவிற்கு தனி விடுதியும், பெண்களுக்கென்று ஏறக்குறைய இருநூறு மாணவிகள் தங்கக்கூடிய அளவிற்கு தனி விடுதியும், Saint Joseph's boys hostel, Saint Agnes girls hostel என்று சொல்லி இரு பெரும் விடுதிகள் இந்த கல்லூரியினுடைய இரு மருங்கிலும் இருக்கின்றன. தனித்தனியாக அவைகள் சிறப்பாக நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன.
நமது மறை மாவட்டத்துல பள்ளிகள்ல வந்து விளையாட்டு போட்டிகளுக்கு கவனம் செலுத்துறாங்க. இப்ப நம்மளோட கல்லூரியில வந்து அது மாதிரி விளையாட்டு போட்டிகளுக்கு அதிக கவனம் செலுத்துறாங்களா மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும்?
தஞ்சாவூர் நகரின் மத்தியில் இந்த கல்லூரி அமைந்திருப்பது இதனுடைய சிறப்பு. இந்த கல்லூரியில் மட்டும்தான் நம்முடைய கல்லூரிக்கு மிகப்பெரிய மைதானம் இருக்கின்றது. இந்த மைதானத்தை எவ்வளவு பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு பயன்படுத்தி கடந்த ஆண்டு கால்பந்திலே சிஎம் டிராஃபில வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுடைய கல்லூரி வந்திருக்குது.
மாணவிகளா மாணவர்களா?
மாணவர்கள்.
மாணவர்கள்.
இந்த ஆண்டு கல்லூரி போட்டியானது நடந்து கொண்டிருக்கின்றது. நேற்று கூட எங்களுடைய மாணவர் ஒருவர் பாக்ஸிங்ல வந்து செகண்ட் வந்திருக்கிறாப்புல அப்படிங்கிற நல்ல செய்தியும் வந்தது.
ஆ ஆ
எனவே நாங்கள் படிப்போடு கூடிய சான்றிதழ்களும் மாணவர்களுக்கு அவருடைய எதிர்காலத்திற்கு, அவருடைய எதிர்கால வேலை வாய்ப்புக்கு கிடைப்பதற்காக இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லையும் நாங்கள் கவனம் செலுத்துகின்றோம்.
சரி.
இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டுமானால், ஒவ்வொரு ஆண்டும் மாறி மாறி எங்களுடைய விழாக்களை வைக்கின்றோம். கடந்த ஆண்டு தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, திருச்சி இந்த மாவட்டங்களுக்கு இடையேயான கல்லூரிகளுடைய மாணவர்களை அழைத்து வந்து கலை நிகழ்ச்சிகளை நடத்தி அதற்கான போட்டிகளை வைத்தோம். இந்த ஆண்டு எங்கள் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மட்டும் போட்டி வைக்கலாம் என்று இருக்கின்றோம். அது அடுத்த பருவ தேர்விற்கு முன்பதாக அந்த போட்டியானது இருக்கும்.
ஃபாதர், நம்ம கத்தோலிக்க மாணவர்கள் ஆஹ் வெளியில நம்ம காலேஜுகளுக்கு போகாம நம்ம காலேஜுக்கு வரணும், கல்லூரிக்கு வரணும் அப்படின்னா இங்க உள்ள சிறப்பு அம்சங்கள் என்ன? நீங்க ஒரு தாளாளரா செயலாளரா இருக்கும்போது உங்களுடைய கருத்து எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த கல்லூரியில வந்து தஞ்சை மறைமாவட்டத்தை சார்ந்த பல கத்தோலிக்க கிறிஸ்தவ மாணவ மாணவிகள் பயின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தஞ்சாவூர் மட்டும் கிடையாது, பக்கத்தில் இருக்க கும்பகோணம், சிவகங்கை, திருச்சி இது போன்ற மாவட்ட மறை மாவட்டங்களிலிருந்தும் இங்கு பயின்று பயின்று கொண்டிருக்கிறார்கள்.
வழக்கமாக கிராமப்புறத்திலிருந்து வரக்கூடிய மாணவ மாணவிகள் சென்னையில் இருக்கிற லொயோலா, திருச்சியில் இருக்கிற சென்ட் ஜோசப்ஸ், இது போன்ற கல்லூரிகளை நாடி செல்வது வழக்கம். ஆனால் அந்த கல்லூரி எல்லா கத்தோலிக்க மாணவர்களுக்கும் போதுமான அளவுக்கு இடம் கொடுக்க முடியாது. அதே சமயத்துல டெய்லி வந்து போகணும் அப்படிங்கிற மாணவ மாணவிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நல்ல தரமான கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கல்லூரியுடைய நோக்கம். தற்போதைய தஞ்சை ஆயர் அவர்களும் பள்ளிக்கல்வியோடு நம்முடைய மாணவர்கள், குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவ மாணவர்கள், அது எல்லா மறை மாவட்டத்தை சார்ந்த மாணவர்களாக இருக்கட்டும், நின்று விடக்கூடாது என்பதற்காக கல்லூரி கட்டணத்திலே பாதியை மறைமாவட்ட ஆயர் அவர்களே எடுத்துக்கொள்கிறார்.
அது இந்த வருஷம் உள்ள ஆயிரம்.
இந்த வருஷம் இந்த ஆயர் வந்த பிறகு நடந்த ஒரு நல்ல நிகழ்வு. அதன் மூலம் எங்களுக்கு நிறைய ஏழை எளிய மாணவ மாணவிகள் மேற்படிப்பை பறிப்பதை நாம் பார்க்க முடியும். கல்லூரி கட்டணம் மட்டுமல்ல, விடுதியில் தங்கி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் பாதி பணத்தை வந்து மறை மாவட்டமே எடுத்துக்கொள்கின்றது, மறை மாவட்டமே செலுத்துகின்றது. எனவே அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக மாணவ மாணவிகளுக்கு உள்ளது. எங்களுடைய நோக்கம் என்னன்னாக்க, தஞ்சாவூர் மறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அருள் வளமாக இருக்கட்டும், பொருள் வளமாக இருக்கட்டும், இவை அனைத்தையும் பயன்படுத்தி ஏழை எளிய மக்களுக்கும் மற்ற மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கும் சிறந்த குடிமக்களை உருவாக்க வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். எனவேதான் நாங்கள் கல்வியோடு ஒழுக்கத்தையும் ஒழுக்கத்தோடு கூடிய உயர்வையும் வாழ்க்கையில் உயர்வையும் கொடுக்க ஆசைப்படுகின்றோம். அதற்கு நிச்சயமாக இந்த கல்லூரி பல வகைகளிலே இன்று கத்தோலிக்க மாணவர்களுக்கும் மற்ற மாணவர்களுக்கும் உதவுவது என்பதிலே ஐயமில்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை பத்தி தெளிவாகவும் மிகவும் அழகாகவும் பதிலளித்த உங்களுக்கு எங்கள் Mother TV குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும் ஃபாதர்.
நானும் எங்களுடைய கல்லூரியினுடைய நோக்கத்தை பற்றியும் செயல்பாடுகளை பற்றியும் மதர் தொலைக்காட்சியின் மூலம் உங்களோடு பகிர்ந்து கொண்டதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த தம்பி லூர்து அவர்களுக்கும் ஸ்டெல்லா உங்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் மறை மாவட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.